அடிப்படை வசதிகளை நிறைவேற்றி தராத தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்து பொதுமக்கள் வீடுகளில் கருப்பு கொடி ஏற்றினர். கோவில்பட்டி இன்னாமணியாச்சேரி ஊராட்சி கோமதி நகர் பகுதியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ளன. இங்கு தெருவிளக்கு, கழிவுநீர் கால்வாய் என எந்தவித அடிப்படை வசதிகளும் செய்து தரப்படவில்லை. இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் பலமுறை வலியுறுத்தியும் எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் ஆத்திரமடைந்த மக்கள் வீடுகளில் கருப்பு கொடி ஏற்றி தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகத்திற்கு கண்டனத்தை தெரிவித்தனர். விடிய ஆட்சியில் பொதுமக்கள் தொடர்ந்து அடிப்படை வசதிகளுக்காக போராடும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது.
இவர்களுக்கு வந்து அடிப்படை தேவைகள் இந்த அரசாங்கம் ஒன்றும் பூர்த்தி பண்ணல. பல முறை தேர்தல் காலத்தில் வாக்குறுதி ஓட்டு கேட்டு வரும்போதெல்லாம் இவங்க சொல்லியும் வாக்குறுதி கொடுத்தோட நிற்குது. பார்த்தீங்கன்னா ரோடு இல்லை, வார்கால் வசதி இல்லை, மின் விளக்கு அறவே இல்லை. இது குறித்து பல முறை அரசு அதிகாரிகளை தெரிவிச்சோம், பல அரசியல் கட்சியினருக்கு தெரிவிச்சோம். எந்த பணியும் நடக்காத காலத்துல நடக்க முடியாது நடக்காதனால இன்னைக்கு பொதுமக்கள்லாம் ஆத்திரமுற்று அதிருப்தி விட்டு தான் இன்னைக்கு இந்த வீடுகளில் போய் இன்னைக்கு கருப்பு கொடி ஏற்றிருக்கு.